நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது பொதுவாக இந்தியா, தமிழ்நாடுன்னு வச்சுக்கோங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, புத்தகம் படிக்காமலே நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து வாழணுன்னா நம்ம புத்தகம் படிக்கணும், புத்தகம் எழுதணும். அது ரொம்ப கட்டாயமானது. இதை வந்து ஒரு கட்டாய சட்டமாக மாற்றலாம். புத்தகம் படிக்கிறதையும் புத்தகம் எழுதுறதையும் ஒரு கட்டாய சட்டமாக எப்படி மாற்றுறது அப்படின்னா, அது அந்தளவுக்கு முக்கியமான விஷயம். ஒரு வயசுக்கு மேலே பள்ளி, கல்லூரி இதை தாண்டியாச்சுன்னா புத்தகம் படிக்கிற வழக்கம் நிறைய பேத்துக்கு இல்லாமலே போகுது. அப்படிங்கும்போது இந்த புத்தகம் படிக்கிற வழக்கத்தை எல்லோரும் கட்டாயப்படுத்தணும். ஒரு வழக்கம் நல்லதுன்னா அது எல்லாத்துக்கும் தேவை அப்படின்னா அதை நம்ம கட்டாயப்படுத்தணும். அப்படி இல்லாமல் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு விடக்கூடாது. இப்போ படிக்கிறது நல்லது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அப்படி தானே? பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது நல்லது. அப்போ யாரையாவது படிக்காமல் இருக்க நம்ம விடுறோமா? படித்தே ஆகணும்னு கட்டாயப்படுத்துகிறோம் இல்லையா? யாராவது படிக்க, யாருமே படிக்காமல் இருக்கக்கூடாது. படிக்காமல் யாரையாவது வச்சு இருந்தாக்கா அவங்க மீது நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு விஷயம் நல்லது அப்படின்னா அதை எந்த அளவுக்கு அதை நம்ம கட்டாயப்படுத்துகிறோம். அப்போ அது வந்து அழகாக இருக்குது. நீ படித்தா படி, படிக்காட்டி போ அப்படின்னு ஒரு அரசாங்கம் சொல்லிச்சுனாக்கா அப்போது மக்களுடைய நிலைமை என்னவாகும்? நீங்கள் மட்டும் படிப்பை மட்டும், நீங்கள் பள்ளி படிப்பை மட்டும் கட்டாயப்படுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் படிக்க மாட்டாங்க. ஒரு 30% பேர் படிக்க மாட்டாங்க. அல்ல அதுக்கு மேலே கூட படிக்க மாட்டாங்க. பெற்றோர்கள் அது மாதிரி ஏழை பெற்றோர்கள் அறியாமல் இப்போ வேலைக்கு போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சி இப்போ வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அப்போது ஒரு நல்ல விஷயத்தை கட்டாயப்படுத்துறதுனால தான் நிறைய பேர் முழுமையாக படிப்புங்கிறத, அந்த கல்வி அறிவு என்பது முழுமையாக அனைவருக்கும் வழங்க முடியுது. அப்படிங்கும்போது புத்தகம் படிக்கணும் அப்படிங்கிறது, அதாவது பள்ளி படிப்பு அல்லாத, பள்ளி சார்ந்த கல்லூரி சார்ந்த பாட புத்தகங்கள் அல்லாத பிற புத்தகங்களை படிக்கணும், எல்லாருமே படிக்கணும், படித்தே ஆகணும் அப்படிங்கிற விஷயம் அது நல்லது அப்படின்னா அதை நம்ம கட்டாயப்படுத்தணும். எப்படி கட்டாயப்படுத்தலாம் அப்படின்னா, ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் வந்து ஒரு லைப்ரரி இருக்கணும், ஒரு நூலகம் இருக்கணும். ஒரு சின்ன நூலகம், குறைந்தது ஒரு 100 புத்தகங்கள் அங்கே இருக்கணும். 100 புத்தகங்கள் அங்கே வந்து இருக்கணும். ஒரு வாரம் ஒரு நாளிதழ் அங்கே வரணும். கட்டாயம் வந்து ஒரு நாளிதழை ஒவ்வொரு குடும்பமும் வந்து வர வைக்கணும். அது மாதிரி ஒரு மாத இதழ், ஒரு வார இதழ் அப்படின்னு, அல்லது அப்படி சொல்லக்கூடாது, ஒரு நாளிதழ் கண்டிப்பாக வர வைக்கணும். ஒரு தமிழ் நாளிதழ் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் வர வச்சுருக்கணும். அது நீங்கள் உங்கள் விருப்பம். தினமலராக இருக்கலாம், தினமணியாக இருக்கலாம், தினத்தந்தியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு நாளிதழை உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் வர வைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், அப்புறம் வந்து மருத்துவம் சார்ந்த ஒரு மாத இதழ், அதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வர வைக்கணும். அப்புறம் தொழில் சார்ந்த ஒரு மாத இதழ், தொழில் வாய்ப்புகளை வழங்குகிற ஒரு மாத இதழ், அதை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வர வைக்கணும் கண்டிப்பாக. அது நீங்கள் எந்த மாத இதழாக வேணாலும் இருக்கலாம். அப்படி அதே மாதிரி மருத்துவம், தொழில், அப்புறம் இது மாதிரி ஏதாவது அறிவியல் சம்மந்தமான ஒரு மாத இதழ், இதை கண்டிப்பாக வந்து வர வைக்கணும் வீட்டில். அது மாத இதழாக இருக்கலாம் அல்லது வார இதழாக இருக்கலாம். அப்புறம் அரசியல் சம்மந்தமான ஒரு மாத இதழ், இதையும் கண்டிப்பாக வர வைக்கணும். வேறு என்ன, கலை சம்மந்தமான ஒரு மாத இதழ். இப்படி ஒரு 5 மாத இதழை அல்லது விவசாயம், அப்புறம் அது வந்து விவசாயம் சம்மந்தமான ஒரு மாத இதழ். அப்போ 6 மாத இதழை வந்து ஒவ்வொரு குடும்பமும் வந்து அவங்க வீட்டுக்கு வர வைக்கணும். அப்படி இதை வந்து கட்டாயம் எல்லாருமே பண்ணியாகணும். வீட்டில் வந்து ஒரு 100 புத்தகங்கள் கண்டிப்பாக இருக்கணும். இது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். அதாவது ஒரு வீட்டில் 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேர் ஒவ்வொருத்தரும் வந்து தலா 100 புத்தகங்கள் கொண்ட லைப்ரரி தனித்தனியாக வச்சுருக்கணும். அதை அவங்க பொதுவாக பயன்படுத்துகிறாங்க, மாற்றி மாற்றி பயன்படுத்துகிறாங்க, அது வேறு விஷயம். ஒவ்வொருத்தரும் 100 புத்தகங்கள் வச்சுருக்கணும். அதே மாதிரி அந்த குடும்பத்துக்குன்னு பொதுவாக இந்த மாதிரி பொதுவாக ஒரு நாளிதழ், பொதுவாக வந்து அறிவியல் சம்மந்தமான ஒரு மாத இதழ் ஒன்று, அப்புறம் விவசாயம் சம்மந்தமான ஒரு மாத இதழ் ஒன்று, தொழில்நுட்பம், தொழில் வாய்ப்புகள் சம்மந்தமாக ஒரு மாத இதழ், அரசியல் சம்மந்தமான ஒரு மாத இதழ், மருத்துவம் சம்மந்தமான ஒரு மாத இதழ், கலை இலக்கியம் சம்மந்தமான ஒரு மாத இதழ். இதை வந்து கட்டாயம் ஒவ்வொரு வீட்லேயும் வர வைக்கணும். அப்படிங்கும்போது எல்லோரும் வேறு இப்போ புத்தகம் படிக்கிற வழக்கத்தை நம்ம இதன் மூலம் கட்டாயப்படுத்த முடியும். படிக்கிறாங்க படிக்கல, ஆனால் இதில் வந்து இதன் மூலம் அவர்கள் வந்து படிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், அந்த சதவீதம் அதிகரிக்கும். அதாவது பள்ளி கல்லூரி பாட புத்தகங்கள் அல்லாத பிற விஷயங்களை புத்தகங்கள் மூலம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அதிகரிக்கும், விழிப்புணர்வு அதிகரிக்கும் மக்கள்கிட்ட. இதன் மூலம் என்னென்னா அந்த பத்திரிகை துறை வந்து இன்னும் வளர்ச்சி அடையும். இப்போ பத்திரிகை துறை எல்லாருமே 100 100 புத்தகம் வீட்டில் வச்சுருக்கணும் ஒவ்வொருத்தரும். ஒரு அதாவது ஒரு 10 வயசுக்கு மேலே உள்ளவங்க அல்லது 18 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தரும், அல்லது 10 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தரும் 100 புத்தகங்கள் வச்சுருக்கணும். குறைஞ்சது 100 புத்தகங்கள். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் வச்சுருக்கலாம். அப்போ ஒரு வீட்டில் வந்து 5 பேர் இருக்காங்கன்னா, 10 வயசுக்கு மேலே 5 பேர் இருக்காங்கன்னா 500 புத்தகம் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும். இதன் மூலம் ஒரு புத்தகத்துறையில் வந்து நிறைய வேலைவாய்ப்பு, எழுத்தாளர்கள் உருவாகுவாங்க, படைப்பு திறன் உருவாகும். அப்புறம் நிறைய விழிப்புணர்வு, மக்கள் அறிவுடையவர்களாக இருப்பாங்க, யாரும் ஏமாற்றம் அந்த அளவுக்கு ஒரு அறிவியல் சம்மந்தமாகவும் அரசியல் சம்மந்தமாகவும் விழிப்புணர்வோடு இருப்பாங்க. நல்ல அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு அவங்க யூகிச்சு பண்ணுவாங்க. அதனால் இது ரொம்ப அற்புதமான திட்டம். இதை வந்து இது வந்து நல்லது அப்படிங்கும்போது இதை கட்டாயப்படுத்தினா தான் இந்த மாதிரி விஷயத்த வந்து புத்தகங்களை வந்து எல்லாரையும் படிக்க வைக்க முடியும். அவங்கவுங்க விருப்பத்துக்கெல்லாம் விடவே கூடாது. நீ படிக்கிற படிக்கல, ஆனால் இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்குது, இல்லைன்னா உனக்கு அரசாங்க சலுகைகள் கிடையாது. இதை வந்து உறுதிப்படுத்தணும். போய் உங்கள் வீட்டில் லைப்ரரி இருக்கா, அதை வந்து யாராவது வந்து செக் பண்ணி இருக்கிறது, இவர் வீட்டில் இருக்கிறது, இவர் வீட்டில் இவர் நாளிதழ் தினமும் வாங்குகிறார், இந்த குடும்பம் தினமும் ஒரு நாளிதழ் வாங்குகிறது, இந்த குடும்பம் மருத்துவ மாத இதழ் ஒன்று வாங்குகிறது, அறிவியல் சம்பந்தமான மாத இதழ் ஒன்று வாங்குகிறது, தொழில் வாய்ப்புகள் சம்பந்தமான மாத இதழ் வாங்குகிறது, அது மாதிரி அரசியல் சம்பந்தமாகவும் கலை இலக்கியம் சம்பந்தம் தலா ஒரு மாத இதழ் வந்து வரவழைத்து இவர்கள் வாசித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதுக்குன்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கணும். இதன் மூலம் எவ்வளோ வேலைவாய்ப்பு வரும் பாருங்கள். பத்திரிகை துறையில் எவ்வளோ வேலைவாய்ப்பு வரும். அப்புறம் வந்து எழுத்தாளர்கள், கலை இலக்கியம் சம்மந்தமான படைப்பாளர்கள் நிறைய வருவாங்க.
இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான திட்டம். இந்த திட்டத்தெல்லாம் நடைமுறைப்படுத்தணும் அரசாங்கம். இந்த திட்டத்தை பின்பற்றாதவங்களுக்கு யாராவது இந்த திட்டத்தை யாரும் பின்பற்றலான்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அரசாங்க சலுகைகள் வந்து கிடைக்காத மாதிரி பண்ணிடணும். இப்போ ஒரு வேலை அரசாங்க வேலையில் இருக்காங்களா, இதெல்லாம் நீங்கள் பின்பற்றலை அப்படிங்கும்போது அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கணும். நீங்கள் வேலையிலேருந்து விலகிக்கோங்க அப்படின்ற மாதிரி வேலையிலேருந்து எடுத்துருவோம். அப்போ இதை பின்பற்றுவோம். அப்போ இதெல்லாம் வந்து அடிப்படை தகுதி. உங்கள் வீட்டில் இதெல்லாம் இருக்குதா அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து மின் இணைப்பு கொடுக்கப்படும். இந்த மாதிரி சொல்லலாம். நிறைய இது மாதிரி கண்டிப்பாக அப்போ அதை ஃபாலோ பண்ணி ஆவாங்க. யாரும் வந்து அதை வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அதன் மூலம் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயம், இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து ஒரு இயந்திர அறிவியல் உலகில் ஒரு அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இதெல்லாம் எவ்வளோ அருமையான விஷயம். மக்கள் எப்படி நினைக்கிறாங்கன்னாக்கா, புத்தகம் படிக்காமலே வாழ்ந்துட்டு போயிடலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் புத்தகம் படிக்காமலே வாழ்ந்துட்டு போயிடலாம். அந்த இயந்திர அறிவியல் உலகமே புத்தகத்தினால் தான் உருவாகுனது. புத்தகம் படித்தனால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே உருவாக்கப்பட்டது. அப்படிங்கும்போது மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பள்ளி கல்லூரி படிக்கும்போது மட்டும் புத்தகம் படித்தா போதும், மற்ற அப்புறம் வேலைக்கு சேர்ந்தாச்சுன்னா அப்புறம் எதுக்கு படிக்கவே தேவையில்ல, அப்படி படிக்காமலே நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நினைக்கிற அந்த மாதிரி அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி படிக்கிற வழக்கத்தை கட்டாயப்படுத்துறதுக்கு எப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த நடைமுறையை நான் வந்து பரிந்துரைக்கிறேன். அப்படி இருக்கும்போது புத்தகமும் எழுதியே ஆகணும். ஒருத்தர் வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு புத்தகத்தை எழுதியே ஆகணும். அந்த புத்தகம் ஒரு 50 பக்கம் இருக்கலாம், குறைஞ்சது 50 பக்கத்துக்கு அவங்க எழுதியே ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தலாம். நீங்கள் எழுதினீர்களா இந்த வருடத்தில் நீங்கள் எழுத வேண்டிய ஏதாவது ஒரு தலைப்பை வச்சு நீங்கள் ஒரு புத்தகத்தை கண்டிப்பாக வெளியிட்டே ஆகணும், நீங்கள் வெளியிட்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து அவர்களை கட்டாயப்படுத்துகிற மாதிரி ஒரு சட்டத்தை உருவாக்கலாம். ஒரு வருஷத்தில் 50 பக்கம் தானே, ஒரு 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 நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு பக்கம் எழுதினாலே அந்த 50 பக்கம் முடிஞ்சு போயிடுது. அந்த மாதிரி இப்போ புத்தகம் எழுதுகிற பழக்கமும் புத்தகங்கள் வாசிக்கிற பழக்கமும் மக்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இதன் மூலமும் வேலைவாய்ப்புகள் பெருகும், வேலைவாய்ப்பு பெருகும், மக்கள் விழிப்புணர்வாக இருப்பாங்க, அறிவுபூர்வமாக இருப்பாங்க, அமைதியாகவும் இருப்பாங்க. தேவையில்லாத மலிவான விஷயங்களில் தங்களுடைய கவனத்தை செலுத்தி மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வாய்ப்பில்லாமல் போவதை நாம் தடுக்க முடியும். அதுபோன்று திருச்சி, சென்னை, அப்புறம் கோயம்புத்தூர் அதுபோன்று பெரிய நகரங்களில் வந்து நிரந்தர புத்தக கண்காட்சி நடைபெறணும். வருடத்துக்கு ஒரு முறை நடத்துகிறாங்க. ஒரு 10 புத்தக திருவிழாங்கிற பேரில் வருடத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு 10 நாள் என்னவோ நடத்துகிறாங்க. அதை வந்து ஒரு நிரந்தர புத்தக கண்காட்சி நடக்கிற ஒரு இடமா அதை மாற்றணும். அது அரசாங்கமே அந்த வேலையை செய்யணும். அதற்கான இடத்த ஒதுக்கி நிரந்தர புத்தக கண்காட்சி வந்து அங்கே இருக்கணும். அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய அது புத்தக சந்தையாக அது இருக்கணும். அதுக்கான இது வந்து எல்லா ஊர்லேயும் வந்து பெரிய நகரங்களில் ஏற்படுத்தலாம். திருச்சி, மதுரை, சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி பெரிய நகரங்களில் ஏற்படுத்தலாம். இப்படி இதெல்லாம் வந்து ஒரு நல்ல புத்தகம் குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த உதவும். மேலும் வந்து புத்தகங்கள் வெளியிடுவதற்கு விரும்புகிறவர்களுக்கு அரசாங்கம் வந்து முதல் புத்தகத்தெல்லாம் வந்து ஒரு இலவசமாக தட்டச்சு செய்து தட்டச்சு கொடுக்குற பணியெல்லாம் வந்து அதெல்லாம் அரசு பணியாக்கி மக்கள் யாரெல்லாம் தங்களுடைய படைப்புகளை கலை இலக்கிய புத்தகங்களை வந்து அதை டைப் பண்ணி அச்சிட்டு வெளியிடுவதற்கு அரசாங்கம் வந்து அந்த வேலையை ரொம்ப எளிதாக மாற்றி கொடுக்கணும். இப்போ எல்லோரும் எழுத்தாளர்கள்லாம் வந்து அதுக்குன்னு ஒரு ஆளை பிடிக்க வேண்டியது இருக்குது. இப்போல்லாம் வந்து என்னென்னா இந்த கல்வி அறிவில் வந்து போதிய முன்னேற்றம் இல்லாதனால் நிறைய தொழில்களுக்கு ஆள்களே இல்லை. அதில் குறிப்பாக இந்த டைப்ரைட்டிங் வந்து புத்தகங்களை டைப் பண்ணணும் அப்படின்னா, அதில் உள்ள விஷயங்களை டைப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஆளே கிடைக்கிறதில்ல. அந்த மாதிரி நிறைய தொழில்களுக்கு மக்கள் அது அதிகமாக இருக்காங்க, தேவை அதிகமாக இருக்குது. ஆனால் அதற்கான தொழில்நுட்பம் தெரிந்த அந்த வேலையாட்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும்.